நெய்வேலியைச் சேர்ந்தவர்களுக்கு வெளிநாட்டில் வேலை வாங்கி தருவதாக கூறி 23 லட்சம் ரூபாயை மோசடி செய்த இருவர் மேற்கு வங்கத்தில் கைது செய்யப்பட்டுள்ளனர். நண்பரிடமே கைவரிசை காட்டியவர் உறவினருடன் சிக்கியது எப்படி? கடலூர் மாவட்டம் நெய்வேலியைச் சேர்ந்தவர் 57 வயது செந்தமிழ் செல்வன். இவர் சுமார் 15 வருடங்கள் அல்ஜீரியா நாட்டில் பொக்லைன் ஓட்டுநராக வேலை பார்த்துவிட்டு சொந்த ஊர் திரும்பியுள்ளார். இவரது நண்பர் 57 வயது ரமேஷ். இவர்கள் இருவரும் சிறுவயதிலிருந்தே நண்பர்களாக இருந்துள்ளனர். ரமேஷ் வேலை நிமித்தம் காரணமாக மேற்கு வங்காளம் சென்று அங்கேயே வசித்து வந்துள்ளார். கடந்த 2020ஆம் ஆண்டு செந்தமிழ்ச்செல்வனை தொடர்பு கொண்ட ரமேஷ் தான் தற்போது மால்டா நாட்டில் வேலை செய்து வருவதாக கூறியுள்ளார். செந்தமிழ்ச்செல்வன் அவரது மகனுக்கு வெளிநாட்டில் வேலை கேட்டதாக தெரிகிறது. மால்டா நாட்டில் 1.5 லட்சம் ரூபாய் சம்பளத்தில் வேலை வாங்கி தருவதாக கூறியுள்ளார். மேலும் தெரிந்த நண்பர்கள் யாராவது இருந்தால் அவர்களுக்கும் வேலை வாங்கி தருவதாக கூறியுள்ளார். அதற்கு சில லட்சம் வரை செலவாகும் என்றும் கூறியுள்ளார். இதை நம்பிய செந்தமிழ்ச்செல்வன் தனக்கு தெரிந்த சுமார் 10 பேரிடமிருந்து 23,40,000 வாங்கி பல்வேறு தவணைகளில் ரமேஷின் உறவினரான மைக்கேல் துஷார் என்பவரிடம் கொடுத்துள்ளார். ஆனால் ரமேஷ் கூறியபடி யாருக்கும் வேலை வாங்கி தராததுடன் இருவரும் தலைமறைவாகியுள்ளனர். இதுகுறித்து செந்தமிழ்ச்செல்வன் கடலூர் மாவட்ட குற்றப்பிரிவில் புகார் செய்துள்ளார். அதன் பேரில் மாவட்ட குற்றப்பிரிவு உதவி ஆய்வாளர் குருசாமி தலைமையில் தனிப்படை அமைக்கப்பட்டது. இந்த தனிப்படையினர் ரமேஷையும் மைக்கேல் துஷாரையும் தேடி வந்தனர். இந்நிலையில் ரமேஷும் மைக்கேல் துஷாரும் மேற்கு வங்கத்தில் பதுங்கியிருப்பது தெரிய வந்தது. அங்கு சென்ற தனிப்படை போலீசார் இருவரையும் கைது செய்தனர். நெருங்கிய நண்பரிடமே மகனுக்கும் மற்றவர்களுக்கும் வெளிநாட்டில் வேலை வாங்கித் தருவதாக கூறி லட்சக்கணக்கில் மோசடியில் ஈடுபட்ட நபர் உறவினருடன் கைது செய்யப்பட்ட சம்பவம் நெய்வேலி பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.